Hello my dear Indian Ocean families, welcome to our new vlog. என்ன ராபர்ட், இந்த vlog வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குமா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்பவே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கடல்ல, ஆழ் கடல்ல போய் கிட்டத்தட்ட 10 நாட்கள் மேலே தங்கி மீன்கள் பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம போட் வந்து எப்பவுமே நம்ம தருவகுளம் போட்டை தான் போவோம். இப்போ நம்ம தருவகுளம் போட்டு வந்து இப்போ எங்க கிடக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் துறைமுகத்தில் வந்து கிடக்கு. நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு தான் போக போகிறோம். இனிமேல் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலே தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம பேக் பண்ணிட்டு நம்ம அப்படியே நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். அங்கே தான் நம்ம போட்டு வந்து இருக்குதுங்க. இப்போ நம்ம கடல்ல நீண்ட நாட்கள் தங்குறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி தனியாக போகும்போது ஜாலியாக இருக்கும். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வீட்டை பிரிஞ்சு போகும்போது கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தாங்க இருக்கு. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு பையன் அப்புறம் ஒரு பொண்ணு இருக்காங்க. இதுதாங்க என்னுடைய பையன் ரியான். ரியான் அப்பா போயிட்டு வரட்டா? அப்பா கடலுக்கு போயிட்டு வரேன். டாட்டா. ஏழு டாட்டா சொல்லு. டாட்டா எல்லாம் டாட்டா சொல்லு. டாட்டா சொல்லு. டாட்டா சொல்லு, நான் போவோம். டாட்டா. அவனும் கூட வாரம் அப்படிங்கிற நினைக்கிறனால டாட்டா போடுறான். எல்லாம் டாட்டா போட மாட்டான். பாய். இவனை விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோம் அப்படின்னா அழுவாங்க. சரியான். அப்புறம் அப்பா எங்கேயும் போகல, அப்பா எங்கேயும் போகல. அப்புறம் இன்னொரு குட்டி இருக்காங்க. இதுதாங்க என்னுடைய ரெண்டாவது குழந்தை ரியா. ஃபர்ஸ்ட் பையன் பேர் ரியான், ரெண்டாவது குழந்தை பேர் ரியா. இவங்களெல்லாம் மிஸ் பண்ணி இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரியா, ரியா எங்க பாரு, அப்பா பாரு. ரியா ஜாலியாக விளாண்டுருக்க. சரியா அப்பா போயிட்டு வரேன். டாட்டா. சிரிக்கிறா. சரி குட்டி. இதுதாங்க என்னுடைய மனைவி ஜபா. ஜபா மச்சம் போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வாங்க.
இவங்க எல்லாத்தையுமே பிரிஞ்சிருக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் எல்லாருமே ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா தாங்க இருக்கும். அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாருமே ஒன்றா தான் இருக்கும். அவங்க இதுக்கு பின்னாடி இன்னொரு ரூம் இருக்குது, அங்கே தான் எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதுதாங்க என்னுடைய அம்மா. அம்மா போயிட்டு வரேன் கடலுக்கு.
ஆ போயிட்டு வா.
ஓகேங்க. அப்புறம் அப்பாலாம் உள்ள இருக்காங்க, அவங்களையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க என்னுடைய அப்பா. இப்போ போயிட்டு வரேன் கடலுக்கு. சரி ஓகே கைஸ், நம்ம அப்படியே நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கிளம்ப வேண்டியதான். கிளம்பி நம்ம கடலில் கிட்டத்தட்ட 10 நாட்கள் மேலே தங்கி மீன் பிடிக்க போகிறோமா. அதெல்லாம் ஃபுல்லாக ஒரு எபிசோட் மாதிரி தான் போட போகிறேன். இந்த vlog வந்து செம்மையாக இருக்க போகுது. இப்போ நம்ம தூத்துக்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 350 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம நாகப்பட்டினம் போக போகிறோம். அப்புறம் நாகப்பட்டினம் நம்ம போட்டு இருக்குது. இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம அப்படியே கடலுக்கு வந்து போக போகிறோங்க. இப்போ நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வந்துட்டோங்க. துறைமுகத்துக்கு வந்து இப்போ நம்ம போட்டுக்குமே கண்டுபிடிச்சி நம்ம போட்டில் ஏறியாச்சு. இப்போ நம்ம போட்டில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா நம்ம கோட்டசாமி அண்ணன் இருக்காங்க. அப்புறம் நம்ம போட்டோட கணக்கா பிள்ளையும் இருக்கிறாங்க பின்னாடி. இப்போ நம்ம ஆட்கள் வந்து எல்லாருமே இப்போ தான் கருவகுளத்துலேருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் நம்ம விடியகாலம் நம்ம போட்டு வந்து கடலுக்கு வந்து போவோம்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம இங்கே வர்றதுக்கு நைட் ஆகிட்டுங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம எப்போ கிளம்பணும், இங்கே ரீச் ஆகும் நைட் ஆகிட்டு. நம்ம ஆட்கள் எல்லாமே நம்ம போட்டுக்கு வர்றதுக்கு காலையில் ஒரு 5 மணி ஆகிட்டுங்க. இப்போ எல்லாருமே வந்து வலை வந்து எடுக்க போயிருக்காங்க. நம்ம ஓனர் வந்து புது வலை வந்து அடிச்சு போட்டிருந்தாங்க. இப்போ அந்த வலை தான் எடுக்க போயிருக்காங்க. அப்புறம் நமக்கு கடலுக்கு தேவையான ஐஸு, அப்புறம் குடிக்க தேவையான குளிக்கிறதுக்கு தேவையான தண்ணி எல்லாமே முன்னாடியே ஏற்றி வச்சுட்டாங்க. அப்புறம் உணவுக்கு தேவையான பொருட்களுமே ஏற்றி வச்சுட்டாங்க. உங்களுக்கு எல்லாத்தையும் அடுத்தது காமிக்கிறேன். இப்போ நம்ம போட்டில் காலையில் சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. மீன் தான் நம்ம ஓனர் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன மீன் பாருங்க.
நம்ம ஓனர் வந்து ரோமியோ மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த மீன் தான் இப்போ காலைல சாப்பாட்டுக்கு வந்து ரெடியாக போகுதுங்க. நல்லா டேஸ்ட்டாக உள்ள மீனுங்க. அப்புறம் அண்ணன் தாங்க நான் போகிற போட்டோட ஓனர் வந்து ஒரு சின்ன வேலை, வெல்டிங் வேலை நினைக்கிறேன். அதனால் இப்போ கரை பிடிச்சிருக்காங்க. இப்போ வெல்டிங் வேலை முடிஞ்சோன்னா அப்படியே கடலுக்கு போக வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம், போக வேண்டியது.
நம்ம போட்டோட இன்ஜின் ரூமில் தாங்க இருக்கும். இந்த வெல்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம போட்டுக்கு ரொம்பவே ரொம்ப முக்கியமான பொருள் வந்து இங்கே தாங்க இருக்குது. அதுதான் போட்டோட இன்ஜின். நம்ம போட்டுக்கு இதய மாதிரிங்க அது. நம்ம கடலில் வந்து நிறைய மீன்கள் பிடிக்கணும் அப்படின்னா புது வலை வந்து ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா புது வலையில் அப்படின்னா மீன் வந்து இப்போ மாட்டுச்சு அப்படின்னா நிறைய மீன் வந்து தட்டாது. மாற்று மீன் எல்லாமே அப்படியே உள்ளே வந்துடும். பழைய வலை அப்படிங்கிறப்போ ஒன்று ரெண்டு மீன் தட்டி போயிடும். அதனால தான் இப்போ நம்ம ஓனர் வந்து நம்ம நிறைய மீன்கள் பிடிக்கணும் அப்படின்னு புது வலை வந்து அடிச்சிருக்காங்க. எல்லாமே புது வலைங்க. இப்போ அந்த வண்டியிலேருந்து இந்த போட்டில் வலையை ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் இந்த போட்டிலேருந்து அதுக்கடுத்து ஒரு போட்டில் அந்த வலையை கடத்திட்டு, அதுக்கு அடுத்து தான் நம்ம போட்டு கிடக்கு. இப்போ புது வலை எல்லாத்தையுமே நம்ம போட்டில் வந்து ஏற்றி வச்சுங்க. இன்னும் ஒரு 2-3 வலை இருக்குது, அப்படியே ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உணவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே முன்னாடியே நம்ம போட்டில் ஏற்றிட்டாங்க. நான் உங்களுக்கு ஓனாக காமிக்கிறேன் நமக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்திருக்குன்னு. அப்புறம் அண்ணன் தாங்க நம்ம போட்டோட சமையல் மாஸ்டர். இப்போ அண்ணன் தான் நம்ம சாப்பாடு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் காப்பி குட்டுக்கு தேவையான மிக்சர், வறுவல். அப்புறம் இது நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே, மசாலா, சீனி. இனிமேல் தான் ஓனாக எடுத்து அண்ணன் அடுக்கி வைப்பாங்க. இனிமேல் நம்ம போட்டில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு போக போக நான் அடுத்து ஓனாக காமிக்கிறேன். சரி, போயிட்டு வரோம். ஃபைனலி நம்ம போட்டு வந்து கிளம்பிட்டுங்க. நம்ம கடலுக்கு போயிட்டு ஒரு 10 நாட்கள் மேலே கழிச்சு தான் நம்ம வருவோம். ஒவ்வொரு நாளுமே எபிசோடு மாதிரி போடுவேன். அடுத்தடுத்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே கொடுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டு இருந்தேன். இனிமேல் ஸ்பாட்லேயே பேசலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. நீங்கள் தான் சப்போர்ட் கொடுக்கணும். நம்ம போட்டில் காலைல சாப்பாடுமே ரெடி ஆகிட்டுங்க. இன்னும் பல்லாம் விளக்கிட்டு நம்ம அப்படியே காலைல சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதான். இப்போ நம்ம போட்டு வந்து ஹார்பர் விட்டு வெளியே வந்துட்டுங்க. ஆனால் காற்று வந்து பயங்கரமாக அடிக்குது. அலை ஒவ்வொன்றும் நல்லா பெரிய பெரிய அலையாக வருதுங்க. எனக்கு சரியான காற்று இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே கடலோட காற்று எப்படி இருக்குது, அங்கே கிளைமேட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம பல்லு விளக்கிட்டு அப்புறம் சாப்பிட வேண்டியதான். அதான் நம்ம சாப்பாடு வச்சாச்சுங்க. நல்லா டேஸ்ட்டான குழம்புங்க. இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ வந்து காற்று அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வெளியே வந்து உட்கார முடியாதுங்க. ஏன்னா போட் வந்து அலசிட்டே இருக்குது. அதனால் இப்போ நம்ம போட்டோட சமையல் ரூமில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே வந்து நம்ம அந்த அளவுக்கு ஆட்டம் தெரியாது. ஏன்னா சின்ன ரூம் பார்த்தீங்களா, நம்முடைய சின்ன ரூமில் வந்து செட்டில் ஆகிடுச்சு. இங்கே ரோமியோ மீன் சூப்பராக இருக்குங்க. ரோமியோ மீனை பிச்சு அப்படியே சோத்து கூட குழம்பு சேர்த்து விரசி அப்படியே சாப்பிட்டுனா வேற லெவலாக இருக்குங்க.
இப்போ காலைல சாப்பாடு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வலை விடுறதுக்கான இடத்த நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நாளைக்கு தான் அந்த இடத்த வந்து ரீச் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இதுதாங்க நம்ம போட்டோட ஜிபிஎஸ் கருவி. இதை பார்த்தா நம்ம அந்த இடத்துக்கு போவோம். இடத்துக்கு நாளைக்கு தான் ரீச் ஆகும். இப்போ வந்து மணி மதியம் 12 மணி ஆகுதுங்க. இனிமேல் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட்டை போட வேண்டியதான். இன்னும் கொஞ்ச நேரம் தான் டவர் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் டவர் வந்து கிடைக்காதுங்க. வீட்டில் ஃபோன் பேசுகிறவங்க எல்லாமே இப்போவே ஃபோன் வந்து பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் உள்ளே போனோம் அப்படின்னா டவர் வந்து கிடைக்காது. ஒரு 10 நாள் 15 நாள் நம்ம யார்ட்டையுமே தொடர்பு கொள்ள முடியாது. பேசினா அந்த ஸ்டேட்லைட் ஃபோன்லாம் தான் பேச முடியும். இது நம்ம ஏதாட்டும் ஓனர்கிட்ட ஏதாவது டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா நம்ம இது கால் பண்ணுவோம். மற்றபடி வீட்டுக்கெல்லாம் நம்ம கால் பண்ண மாட்டோம். ஏதாவது அர்ஜென்ட்னா மட்டும் கால் பண்ணுவோம். அப்புறம் என்னடா கடலில் 10 நாட்கள் மேலே தங்கி மீன் பிடிக்க போகிறாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. நம்ம தண்ணி எல்லாமே கொண்டு தாங்க போகிறோம். குடிக்கிறதுக்கு வந்து ஒரு 1500 லிட்டரு தண்ணியும், அப்புறம் குளிக்கிறதுக்கு வந்து 6000 லிட்டர் தண்ணியுமே கொண்டு போகிறோம். டீசலுமே ஒரு 4200 லிட்டர் வந்து கொண்டு போகிறோம். முக்கியமாக மீன்களை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு ஐஸ் வந்து ரொம்ப தேவை. 800 ரூபாய் ஐஸ் வந்து கொண்டு போகிறோம். இது எல்லாமே கடலில் வந்து அத்தியாவசியமான பொருள். இதெல்லாம் இருந்தால் மட்டும் தான் நம்ம கடலில் 10 நாட்கள் மேலே தங்கி நம்ம மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வர முடியும். இன்னைக்கு அடுத்த நாள் காலையில் ஆகிட்டுங்க. நேற்றை விட இன்னைக்கு கடலில் வந்து காற்று வந்து கம்மியாக தான் இருக்குது. கடலை காமிக்கிறோம் பாருங்க. நேற்றை விட இன்னைக்கு கடலில் காற்று கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஆட்கள் வந்து முன்னாடி எல்லாருமே வலை வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே தான் கடலை வந்து வலை விட ஆரம்பிப்பாங்க. எல்லாருமே பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷெல்லாம் இந்த மாதிரி தான் சொருகி வச்சுருப்போம். இப்போது சாயங்காலம் 4 மணி ஆகுதுங்க. வழக்கமாக இந்த டைமில் தான் கடலில் வந்து வலை விட ஆரம்பிப்போம். ஆனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து மீன்கள் வந்து நிறையா படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இன்னொரு நாள் வந்து ஓட போகிறோம். இன்னொரு நாள் ஓடி அதுக்கப்புறம் நாளைக்கு சாயந்தரம் தான் கடலில் வந்து வலை விட போகிறோம். இப்போ நம்ம என்ன கடலில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இது வந்து வங்காள விரிகுடா சொல்லுவாங்கள்ல, பே ஆஃப் பெங்கால், அந்த கடலில் தான் இப்போ மீன் பிடிக்க போயிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து அந்த இடத்த ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்து கடலில் வலை விட்டு மீன்கள் பிடிக்க வேண்டியதான். ஏன்னா மீன்கள் வந்து இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் பட்டுட்டு இருக்கு போல. இன்னும் கொஞ்சம் தாண்டி போனோம் அப்படின்னா மீன்கள் வந்து நிறைய படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால தான் இன்னும் ஒரு நாள் ஓடுறோம். மொத்தம் 2 நாள். நேற்று ஒரு நாள் ஓடி வந்திருக்கு, அப்புறம் இன்றைக்கி ஒரு நாள் ஓடி வந்திருக்கு. நாளைக்கு ரீச் ஆயிடுவோம். நாளைக்கு ரீச் ஆகி நாளைக்கு கடலில் வந்து வலை விட்டுருவோம். இப்போ அடுத்த நாள் ஆழ்கடலில் வலை விடுறதுக்கான இடத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நீங்கள் போட்டில் 10 நாட்கள் மேலே தங்குறீங்களே, பாத்ரூம் வசதிலாம் உங்கள்கிட்ட இருக்கா, பாத்ரூமில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஆழ்கடல் வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன், அது நிறைய பேர் அந்த கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. நம்ம போட்டில் வந்து பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. இந்த வெஸ்டர்ன் பாத்ரூம் இருக்குல்ல, அந்த மாடல் பாத்ரூம் வசதி தான் இருக்குது. இப்போ வர எல்லா போட்லேயுமே அந்த வசதி வந்து இருக்குது. உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம போட்டோட பாத்ரூம். வெஸ்டர்ன் பாத்ரூம் தான். இப்போ வர எல்லா போட்லேயுமே இந்த வெஸ்டர்ன் பாத்ரூம் தான் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு உள்ளே காமிக்கிற பாருங்க. நைட் நேரத்தில் அந்த லைட் இருக்குல்ல, அந்த லைட்டு போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு ஆளுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இது மூலமாக நிறைய பேருக்கு மனசில் உள்ள ஒரு சந்தேகம் வந்து தீர்ந்திருக்கும். ஏன்னா கடலில் 10 நாட்கள் மேலே தங்குறீங்களா, பாத்ரூம் வசதிக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படியே நம்ம போட்டு ரன்னிங்கில் ஓடி வந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஓடு தூண்டி வந்து விட்டுருந்தாங்க. அப்போ நம்ம ஓடு தூண்டியில் ஒரு 5 கிலோக்கு மேலே இருக்குங்க ஒரு வாகு பீஸ். அதை நாங்கள் வந்து சௌரவாயம் அப்படின்னு சொல்லுவோம். வஜ்ர மீன் மாதிரியே இருக்கும்ல, அந்த மீன் தான். அதை நம்ம தூண்டியில் வந்து மாட்டிச்சிங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சௌரவாயம்.
இன்னைக்கு மீன் சாப்பாடு சாப்பிடவே இல்லையேன்னு நம்ம போட்டில் உள்ள எல்லா நண்பர்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தோம். ஆனால் கடவுளோட ஆசீர்வாதத்தில் நமக்கு தூண்டில வந்து ஒரு மீன் வந்து கிடைச்சிருக்குங்க. இப்போ இரவு சாப்பாட்டுக்காண்டி அந்த மீனை நம்ம போட்டோட ஐஸ் பெட்டிக்கு வச்சுட்டோங்க. இப்போ நம்ம முத நாள் வலை விடுறதுக்கான ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. எப்பவுமே முத நாள் கடலில் வலை விடுறதுக்கு முன்னாடி போட்டை வந்து நீராட்டுவோம். நீராட்டினதுக்கு அப்புறம் தாங்க முத நாள் வந்து கடலில் வலை விட ஆரம்பிப்போம். போட்டை நீராட்டுறதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 3 வாளியில் தண்ணி இறைச்சி நம்ம போட்டை வந்து நீராட்டுவாங்க. ஆட்களுக்கு போட்டுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அப்புறம் மீன்கள் நிறைய பிடிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு தாங்க போட்டை நீராட்டுவோம். இப்போ மஞ்சத்தூளை வந்து தண்ணியில் கலக்கிட்டு இருக்காங்க. போட்டோட முன்பகுதியில் போய் தேய்க்கிறாங்க. அப்படி வலைகள் அப்படி எல்லா இடத்துலையுமே இந்த தண்ணியை வந்து தெளிப்பாங்க. ஒவ்வொரு தடவை கடலுக்கு வரும்போதும் இந்த மாதிரி மொதல் நாள் மட்டும் நீராட்டுறது எங்கள் பழக்கங்க. காலங்காலமாக இந்த மாதிரி முன்னோர்கள் வந்து போட்டை வந்து நீராட்டுவாங்க. போட்டோட முன்பகுதியில் மாலை போடுறாங்க. எலுமிச்சை பழத்தை சுற்றி அதை வெட்டி போட்டுருவாங்க. இப்போ அந்த மஞ்சள் தண்ணி இருக்குல்ல, அதை அந்த வீஞ்சி வலை அப்படி போட்டோட எல்லா பகுதியிலையுமே தெளிப்பாங்க. இப்போ கடைசியாக தேங்காய் உடைச்சதோட முடிஞ்சுங்க. அதோட நீராட்டல் முடிஞ்சு அதுக்கப்புறம் கடலில் வந்து வலை விட ஆரம்பிக்க வேண்டியதான். சூப்பர். இன்றைக்கி சரியாக 3:30 மணிக்கு கடலில் வந்து வலை விட ஆரம்பிச்சாச்சுங்க. அப்புறம் முத்துராசன் தான் நம்ம போட்டோ டிரைவர். ஒரு பக்கம் நம்ம ஆட்கள் வந்து கடலில் வலை விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இரவு சாப்பாடு வந்து தயாராகிட்டு இருக்கு. என்ன தயாராகிட்டு இருக்குன்னா, நம்ம வரும்போது தூண்டில் வந்து ஒரு அரைக்கோலா மீன் மாட்டுச்சுல்ல, சவரவாய மீன், அதை தான் வெட்டி பொரிக்க போகிறாங்க. ரசம் வச்சு பொரிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மீன் பொரிக்க போகிறீங்களா? இந்த மீன்லாம் பொரிச்சு சாப்பிட்றதுக்கு வேற லெவலாக இருக்குங்க. இன்றைக்கி முதல் நாள் வங்காள விரிகுடா கடலில் வலை விட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம போட்டை பின் தொடர்ந்து நிறைய டால்ஃபின் கூட்டங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி டால்ஃபின் கூட்டம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு கேர மீன்கள் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு அர்த்தங்க. கடல் மேலே வச்சு கப்பல் போனாலோ இல்லை எங்களை மாதிரி போட்டு போனாலோ இந்த மாதிரி டால்ஃபின் கூட்டங்கள் வந்து பின்தொடர்ந்து வர்றது வந்து இயல்புங்க. ஜாலியாக அது வாட்டுக்கு டால்ஃபின் கூட்டங்கள் வந்து விளாண்டுட்டு வருங்க. நமக்கு பார்க்குறதுக்குமே அது ஒரு அழகாக இருக்கும். இப்போ ஒரு பாகம் அப்படின்னா இப்போ நம்ம ரெண்டு கை இருக்குல்ல, ரெண்டு கையை விரிச்சோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் வருது, அதுதான் ஒரு பாகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிட்டத்தட்ட 1700 பாகம் ஆழங்க இப்போ நம்ம கடலில் வலை விடுற இந்த இடம். பொதுவாக இந்த மாதிரி ஆழமான கடலில் வந்து சூறை மீன்கள் தான் அதிகமாக கிடைக்கும். டியூனா பீஸ் இருக்குல்ல, அதுதான் அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி நிறைய மீன்கள் நம்ம வலையில் கிடைக்கும் அப்படி நம்பிக்கையில் தான் எல்லாருமே கடலில் வலை விட்டுட்டு இருக்கோம். நம்ம போட்டில் மொத்தம் 6 கட்டா வலை வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு கட்டா வலையுமே ரெண்டு ரெண்டு பேராக மாற்றி மாற்றி கடலில் வலை விடுவோம். இந்த ஆழ்கடல் மீன்பிடித்தல் தொழிலுக்கு முக்கியமானதே டீம் ஒர்க்கு தாங்க. டீம் ஒர்க் இருந்தால் மட்டும் தான் நம்ம ஆழ்கடலில் போய் சூறை மீன்களை வந்து பிடிக்க முடியும். இப்போ கிட்டத்தட்ட வலை வந்து முடிய போகுதுங்க. இன்றைக்கி டோட்டலாக 5 கட்டா வலையை வந்து கடலில் விட போகிறோம். கிட்டத்தட்ட 5 கட்டா வலையுமே கடலில் விட்டு முடிக்கிறதுக்கு சாயந்தரம் 6 மணி ஆகிட்டுங்க. நம்ம பாராசூட் போட்டு நைட் சாப்பாடு வந்து சாப்பிட வேண்டியதான். நம்ம ஆட்கள் எல்லாருமே இரவு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளோடய சாப்பிட வேண்டியதான். சௌரவாயன் மீன் பொரியல், ரசம், மதியம் வச்ச சாம்பார்.
சாப்பாடு அப்படியே மீன் பிச்சு சோறு ரசம் எல்லாம் பிணைஞ்சி எல்லாருமே நைட் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் படுத்து தூக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் விடிய காலம் வந்து வலை பிடிப்பாங்க. எத்தனை மணிக்கு வலை பிடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். அது மாதிரி சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதான். எல்லாருமே இரவு சாப்பாடு சாப்பிட்டு இப்போ போட்டோட வீரசும் வந்துட்டோங்க. இதான் நம்ம போட்டோட படுக்கிற ஏரியா. மேலே ஒரு பெட் இருக்கும், கீழே இருக்குங்க. மேலே ஒரு 6 பேர் படுக்கலாம், கீழே ஒரு 6 பேர் படுக்கலாம். மேலே இந்த மாதிரி 2 பெட் இருக்கும். இங்கே ஒரு 3 பேர், அங்கே ஒரு 3 பேர். அதே மாதிரி கீழேயுமே ஒரு அறை இருக்குது, அதில் ஒரு 6 பேர் படுக்கலாம். நைட் வந்து தூக்கத்தை போட வேண்டியதாங்க. விடிய காலம் வந்து வலை பிடிப்பாங்க. வலை பிடிக்கும்போது அடுத்து எந்திரிச்சு உங்களுக்கு அடுத்து என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். Okay guys, good night. மணி இப்போது நைட்டு 10:55 ஆகுதுங்க. பாராசூட்டை தூக்கிட்டு இப்போ அடுத்த கடலில் வந்து வலை பிடிக்க கிளம்பியாச்சு.
நம்ம போட்டு கடலில் விட்ட வலையை பிடிக்க போகும்போதே நம்ம டீ பிரேக்கையுமே முடிச்சிருவோங்க.
மணி இப்போ நைட்டு 11:15 ஆகுதுங்க. இப்போ ஆட்கள் எல்லாம் டீ குடிச்சதுக்கப்புறம் வலை பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். கொடிக்கம்பத்தை பிடிச்சி வலை இழுக்கிறது வந்து நைட்டு 11:30 ஆகிட்டுங்க. நம்ம வலையில் வந்த மொதல் மீன் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதாங்க நம்ம வலையில் வந்த மொதல் மீன், பர்லா மீன்.
அதுக்கப்புறம் நம்ம முதல் கட்டா வலையில் அடுத்தடுத்து நிறைய சூரிய மீன்கள் வந்து வந்துட்டே இருந்துச்சுங்க. எல்லா சூரிய மீன்களுமே 4 கிலோக்கு மேலே உள்ள சைஸில் இருக்கும். நல்லா பெரிய சைஸ் உள்ள சூரிய மீன்கள் தான் நமக்கு வலையில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்விங்க, இதுக்கு முன்னாடி சூரிய மீன்களை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. சூரிய மீன்கள் நம்ம வலையில் வர வர இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுட்டே வருவாங்க. அப்புறம் ஒரு சுறா மீனுமே நம்ம வலையில வந்துச்சுங்க. எப்போ மாட்டும் 1-2 வாட்டி தான் இந்த மாதிரி சுறா மீன்கள் நம்ம வலையில வருங்க. ஆனால் நம்ம மெயினாக கடலில் மீன்கள் பிடிக்க வந்தது சூரிய மீன்கள் பிடிக்க தான் வந்தோம். இன்னைக்கு கடல் மேலே வச்சு நிலா வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த நிலவை கணக்கு பண்ணி தாங்க நம்ம கடல்ல வலையை பிடிக்க ஆரம்பிப்போம். நிலவு வந்து கிளம்பிச்சு அப்படின்னா அதுக்கு மேலே மீன்கள் வந்து நம்ம வலையில வந்து மாட்டாதுங்க. அந்த இருட்டுக்கு தான் நம்ம வலையில வந்து மீன்கள் மேக்ஸிமம் மாட்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வலையில ஒரு மயில் குழா மீனுமே ஒரு குட்டி சுறா மீனுமே வந்துச்சுங்க. இப்போ கிட்டத்தட்ட முதல் கட்டா வலை வந்து முடிய போகுதுங்க. இது இல்லாமல் நமக்கு முதல் கட்டா வலையில வந்த சூரிய மீன்கள், இனிமேல் முதல் கட்டாப்பில் பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே கடல் தண்ணியில நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஐஸ் அறைக்குள்ள வந்து இறக்கிடுவாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட முதல் கட்டாப்பில் நமக்கு 30க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து கிடைச்சிருந்துச்சுங்க. எல்லாமே 4 கிலோ சைஸ்க்கு மேலே உள்ள சூரிய மீன்கள் தான். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு மயில் குழா மீன் ஒன்று நம்ம வலையில வந்துருந்துச்சு. இந்த எல்லா மீன்களையுமே ஐஸ் அறைக்குள்ள வச்சுட்டு அடுத்து ரெண்டாவது கட்டா வலையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம ரெண்டாவது கட்டா கொடிக்கம்பம் தூக்கும் போதே ஒரு டால்பின் மீன் ஒன்று நம்ம போட்டு பக்கத்துல ஓடி போகுது பாருங்க.
இந்த மாதிரி இரவு நேரத்தில் ஆழ்கடலில் வச்சு வலை பிடிக்கும் போது பயங்கரமாக குளிருங்க. அந்த குளிரில் தான் நம்ம ஆட்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆரம்பத்தில் பயங்கரமாக குளிருங்க. அப்புறம் வேலை பார்க்க வேலை பார்க்க நம்ம பாடி வந்து டெம்பரேச்சர் அதிகமாகி அந்த குளிர் வந்து தெரியாது. நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா குளிர் தெரியாது. ஆனால் வேலை பார்க்காம நின்றுட்டு இருக்கும்போது பயங்கரமாக குளிருங்க. அதாவது உடம்பு வந்து ஏதாவது ஆக்டிவாக இருக்கணுங்க. ஆக்டிவாக இல்லை அப்படின்னா பயங்கரமாக குளிரும் கடலில் வச்சு. இன்னைக்கு நமக்கு ரெண்டாவது கட்டாப்பில் முதல் மீனாக சூர மீன் வந்து கிடச்சிருக்குங்க. அடுத்ததாக ஒரு மயில் கோலா மீன் ஒன்று நம்ம வலையில வந்துச்சுங்க. என்னடா மயில் கோலா மீன் வந்திருக்கு, இன்னும் கோலா மீன் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோங்க. கொஞ்ச நேரத்தில் கோலா மீனுமே நம்ம வலையில வந்துட்டு, கோலா மீன்னா ஆங்கிலத்தில் மார்லின் பீஸ் சொல்லுவாங்களா, அந்த மீன் தாங்க. நல்லா பெருசாக வளரக்கூடிய மீன். ஃபர்ஸ்ட் மீன் வந்து நம்ம வலையில நல்லா மாட்டிருக்குதா இல்லையான்னு பார்க்கணுங்க. நல்லா மாட்டல அப்படின்னா ஒரு மண்டுக்கு வச்சு அந்த மீனை ஃபர்ஸ்ட் குளிக்கிடுவோம். மீன் நம்ம வலையில ஒழுங்கா சிக்கல அப்படின்னா அது தட்டி கடலில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் மண்டுக்கு வச்சு கொழுக்குவோம். இல்லை நல்லா தான் வலையில மாட்டிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி இறங்கி அந்த மீனோட வாலில் கயிறு வைப்பாங்க. கயிறு வச்சு நம்ம தூக்குவோம். இப்போ கடல் வந்து எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா, ரொம்பவே கவனமாக தான் நம்ம கடலில் இறங்கி இந்த மாதிரி மீனோட வாலில் ஆர்சா கயிறு வந்து வைக்கணுங்க. இந்த மீன் வந்து ரொம்பவே பெரிய மீனாக இருக்கிறனால நம்ம நார்மலாக வந்து தூக்க முடியாதுங்க. அந்த மீனோட வால் பகுதியில் ஆர்சா கயிறு வச்சுட்டு அதுக்கப்புறம் கப்பி மூலமாக தான் நம்ம போட்லேருந்து தூக்குவோம் அந்த மீனை. இப்போ வெற்றிகரமாக மார்லி மீனோட வாலில் ஆர்சா கயிறு வந்து வச்சுச்சுங்க. நம்ம கப்பி மூலமாக அந்த மீனை நம்ம போட்டு மேலே தூக்க வேண்டியதான். இந்த மாதிரியான பெரிய மீன்கள் எல்லாம் கடல் மேலே வந்து தூக்கும் போது டீம் ஒர்க் வந்து ரொம்பவே முக்கியங்க. வெற்றிகரமாக நம்ம மீனை போட்டு மேலே வந்து தூக்கிட்டோங்க. இந்த மாதிரி பெரிய மீன்கள் நம்ம வலையில மாட்டும் போதெல்லாம் நமக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. பெரிய மீன் வந்து வராதா வராதா அப்படின்னு வலை வந்து இழுத்துட்டே இருப்போம். நம்ம வேண்டுதலுக்கு என்னங்க யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஒரு பெரிய மீன் வந்து கொடுத்துருக்குங்க. எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம். ஆனால் அந்த சந்தோஷத்தை வந்து முகத்துல வந்து காட்டிக்க மாட்டோங்க, மனசுல வந்து இருக்கும். அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஒரு திருக்க மீன் ஒன்று நம்ம வலையில மாட்டிட்டு வந்துச்சுங்க. நாங்கள் பிடிக்கிற மீன்களே விலை மிகவும் குறைவான மீன் அப்படின்னா இந்த திருக்க மீன் தான். பார்க்குறதுக்கு இந்த திருக்க மீன் வந்து உயிரோட இல்லாத மாதிரி தானே இருக்குது. ஆனால் இந்த திருக்க மீன் வந்து உயிரோட தாங்க இருக்குது. நம்ம வலையில வந்து நல்லாவே மாட்டிருக்கு. சில டைம் வந்து நம்ம வலையை வந்து முறுக்கி வச்சிருங்க. வலையிலிருந்து வரும்போது திருக்க மீன் வந்து உயிரோட இல்லாத மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்களா உயிரோட இருக்குது. திருக்க மீன் வந்து ரொம்ப நேரம் உயிரோட இருக்கக்கூடியதுங்க.
இதுக்கு முன்னாடி மார்லின் மீன் நம்ம வலையில வந்துச்சுல, அந்த மீனோட கொம்பு பகுதி தான் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்க. எதுக்கு இந்த கொம்பு பகுதி வந்து வெட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த மீனை நம்ம ஐஸ் அறையில வைக்கும்போது ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். அதனால கொம்பு பகுதி வந்து வெட்டிடுவோம். இந்த மீனோட கொம்பு பகுதியை வந்து கடல்லே தூக்கி போட்டுருவாங்க, யாருமே பயன்படுத்த மாட்டோம். இது யாருக்காவது பயன்படுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃபேமிலிஸ், நான் கரைக்கு வரும்போது கொண்டு வரேன். ஒருவேளை யாருக்காவது தேவைப்படுற பொருளை நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்க கூடாதுல்ல, அதனால தான் யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்க, கண்டிப்பாக நான் கொண்டு வரேன். அடுத்து ஒரு சின்ன பன்னி கோலா மீன் ஒன்று நம்ம வலையில மாட்டிட்டு வந்துச்சுங்க. இந்த மீன் வலையிலேருந்து தட்டி கடலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுங்க. உடனே மண்டுக்க போட்டு இந்த மீன் வந்து தூக்கிட்டோம். பன்னி கோலா மீன்னா ஆங்கிலத்தில் ஸ்வாடு பீஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் தாங்க இது. கடலில் தட்டி போகிற மாதிரி இருந்த இந்த பன்னி கோலா மீனை வந்து வெற்றிகரமாக போட்டு மேலே வந்து தூக்கிட்டோங்க. இந்த பன்னி கோலா மீன் வந்து கிரேவி வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதே சைஸில் இதுக்கு முன்னாடியுமே ஒரு பன்னி கோலா மீன் வந்து நம்ம வலையில வந்துருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டாவது கட்டா வலை வந்து முடிச்சிட்டுங்க. இது எல்லாமே ரெண்டாவது கட்டா வலையில வந்த சூரிய மீன்கள் தான். கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து நமக்கு ரெண்டாவது கட்டாப்பில் வந்து கிடைச்சிருக்குங்க. இனிமேல் இந்த ரெண்டாவது கட்டாப் நம்ம வலையில வந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்கு வந்து வைக்க வேண்டியதாங்க. அப்படி இந்த ரெண்டாவது கட்டாப்பில் என்னென்ன மீன்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய கோலா மீன் ஒன்று வந்துச்சுங்க. அப்புறம் 2 பன்னி கோலா மீன், 2 மயில் கோலா மீன், ஒரு திருக்க மீன், அப்புறம் 50க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் நம்ம வலையில வந்து கிடைச்சிச்சுங்க. இன்னைக்கு நம்ம முதல் கட்டாப்பை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாவது கட்டாப்பில் வந்து மீன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைச்சிருக்குங்க. இன்னைக்கு நமக்கு 1-2 கேர மீனுமே நம்ம வலையில வந்துச்சுங்க. ஆனால் பெரிய அளவில் கேர மீன் வந்து வரலை. கேர மீன்னா ஆங்கிலத்தில் எல்லோஃபின் டியூனா சொல்லுவாங்கல்ல, மீன்களிலே அதிக புரோட்டீன் உள்ள மீன் வந்து இந்த மீன் தாங்க. இப்போ அந்த பெரிய மார்லின் மீனை நம்ம போட்டோட ஐஸ் அறைக்குள்ள வந்து எப்படி இறக்குறோம் அப்படிங்கிறத பாருங்க. கடலில் காற்று அலை இந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்கும்போது இந்த மீன்லாம் இறக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. ஏன்னா போட் வந்து பயங்கரமாக ஆடுங்க. அப்படி ஆடும்போது நம்ம மீன் இறக்குறோம்ல, அந்த மீனுமே பயங்கரமாக ஆடும். நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி அதை பிடிக்கவே முடியாது. அது ரொம்ப வேகமாக ஆடும். இப்போ ரெண்டாவது கட்டம் நம்ம வலையில வந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறையில வந்து வச்சு முடிச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஐஸ் அறையை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். திருக்க மீன் வந்து ஐஸ் போலனாலுமே தாக்கு பிடிக்குங்க. அதனால கடைசியில் தான் நம்ம அந்த மீனை வந்து உள்ள ஐஸ் அறையில இறக்குவோம். இப்போ மூணாவது கட்டா வலையுமே பிடிச்சாச்சுங்க. இதில் அப்படி என்னென்ன மீன்கள் நம்ம வலையில மாட்டிட்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு இதுலேயுமே ஆரம்பத்தில் முதல் மீனாக சூர மீன் தாங்க கிடைச்சிருக்கு.
பார்த்து நடக்கணும்.
இந்த கட்டாப்பில் அடுத்தடுத்து சூரிய மீன்கள் நம்ம வலையில வந்துட்டே இருந்துச்சுங்க. எதுக்குன்னா இது வந்து புது வலை. புது வலையில வந்து மற்ற வலையை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மீன்கள் அதிகமாகவே வரும். நமக்கு இன்னைக்கு இந்த மூணாவது கட்ட வலையில மட்டுமே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து கிடைச்சிச்சுங்க. எல்லாமே 4 கிலோ சைஸ்க்கு மேலே உள்ள சூரிய மீன்கள் தான். என்ன அப்படின்னா புது வலை, புது வலை அப்படிங்கிறதுனால நமக்கு மீன்கள் வந்து நிறையவே கிடைச்சிருக்கு. நார்மலாக மற்ற வலைகளில் மீன்கள் வர்றதை விட புது வலையில வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருங்க. ஏன்னா புது வலைங்கிறப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த ஒரு மீனுமே அத்துட்டு வந்து போக முடியாதுங்க. அதனால தான் புது வலையில வந்து மீன்கள் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இந்த மாதிரி மீன்கள் நம்ம வலையில அதிகமாக கிடைக்கும் போது நமக்கு வேலை பார்க்குறதுக்குமே ரொம்பவே ஆர்வமாக இருக்குங்க. நம்ம மீனவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆர்வத்தில் வேலை பார்த்துட்டு இருப்போம். ஃபைனலி இந்த மூணாவது கட்ட வலையில மட்டுமே கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து நமக்கு கிடைச்சிச்சுங்க. நம்ம இதுவரை பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்குள்ள வந்து வைக்க வேண்டியதான். நமக்கு இந்த கட்டாப்பில் 150க்கு மேற்பட்ட சூரிய மீன்களை தவிர 2 தாவு வஞ்சர மீன், ஒரு சின்ன பன்னி குளம் மீன், ஒரு மயில் குளம் மீனுமே கிடச்சிச்சிங்க. இந்த மீன்கள் எல்லாத்தையுமே இனிமேல் கடல் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஐஸ் அறைக்குள்ள வந்து இறக்க வேண்டியதாங்க. இந்த மூணாவது கட்டாப்பில் நம்ம வலையில் வந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறையில் வச்சதுக்கப்புறம் அப்புறம் ஒரு டீ பிரேக்குங்க. எல்லாருமே டீ குடிச்சிட்டு மறுபடியும் அடுத்து நாலாவது கட்டா வலையை வந்து பிடிக்க ஆரம்பித்தோம். இப்போ டீ குடிக்கும்போது மணி வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா காலையில் 4 மணிக்கு மேலே இருக்குங்க. அடிக்கிற குளிருக்கு கடல் மேலே வச்சு இந்த மாதிரி டீலாம் குடித்தோம் அப்படின்னா வேறு லெவலாக இருக்குங்க. அடுத்து டீ குடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நாலாவது கட்டா வலையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அதில் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து நமக்கு கிடச்சிருச்சுங்க. அப்புறம் 2 சின்ன பன்னி குளம் மீனுமே நம்ம வலையில் வந்துருந்துச்சு. இனிமேல் இந்த நாலாவது கட்டா வலையில் பிடிச்ச மீன்கள் எல்லாத்தையுமே கடல் தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஐஸ் அறைக்குள்ள வந்து இறக்க வேண்டியதாங்க. மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்குள்ள வச்சதுக்கப்புறம் ஐஸ் அறையை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்து அஞ்சாவது கட்டா வலையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ நல்லா விடிஞ்சு காலையில் ஆகிட்டுங்க. இப்போ மணி வந்து 6:30 மணிக்கு மேலே இருக்கும். நம்ம இதுவரை கடலில் பிடிச்ச கட்டாப் வலை எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உள்ளே வந்துட்டுங்க. ஆனால் இந்த கடைசி கட்டாப் இருக்குல்ல, அது வந்து சம்பவம் பண்ணிட்டுனே சொல்லலாங்க. அப்படி என்ன சம்பவம் ஆகிட்டு அப்படின்னா வலை எல்லாமே மொத்தடிச்சிட்டுங்க. மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இது எல்லாமே மொத்தடிச்சிட்டு வந்த வலை தான். இன்னுமே நமக்கு வலை வந்து மொத்தடிச்சிருக்கு. கடலில் வந்து தண்ணி ஓட்டு சொல்லுவாங்க ஃபேமிலிஸ். அதாவது கடல் மேலே வந்து நம்ம ஆறு இருக்குல்ல, ஆறு மாதிரி தண்ணி வந்து ஓடும். அந்த இடத்துல வந்து நம்ம கடலில் விடுற வலை வந்து விழுந்துட்டு அப்படின்னா இந்த மாதிரி வலை வந்து மொத்தடிச்சிட்டு வரும், இல்லைன்னா முறுக்கடிச்சிட்டு வரும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படும்.
சில நேரம் கடல் மேலே காற்று அதிகமாக இருந்தாலுமே இந்த மாதிரி வலை வந்து மொத்தடிச்சிட்டு வருங்க. இப்படி வலை மொத்தடிச்சிட்டு வந்துச்சுன்னா நமக்கு லாஸ் தாங்க. ஏன்னா வேலைப்பாடு வந்து அதிகம். இன்னொன்று நமக்கு வலையில் வந்து மீன்கள் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நார்மலாக வலையில் வர்ற மீன்களை விட இல்லை கொஞ்சம் கூட மீன்கள் கிடைக்காது. அப்புறம் கடல் மேலே இந்த வலையை சரி பார்க்குற வேலையும் பார்க்கறதுனால நமக்கு தூக்கமுமே கெட்டு போயிருங்க. அப்புறம் கடைசி கட்டாப்பில் ஊடையில் கொஞ்சம் வலை நல்லா வந்துச்சுங்க. அதில் 1-2 சூரிய மீன்கள் நம்ம வலையில் கிடச்சிச்சு.
அப்புறம் இது எல்லாமே நமக்கு 5வது கட்டாப்பில் கிடைச்ச சூரிய மீன்கள்ங்க. நமக்கு வலை மொத்த அடிச்சு 40க்கு மேற்பட்ட சூரிய மீன்கள் வந்து கிடைச்சிருக்கு. வலை மொத்த அடிக்கலன்னா நிறைய மீன்கள் வந்து கிடைச்சிருக்குங்க. இனிமேல் இந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்குள்ள வச்சதுக்கப்புறம் இதுவரை நம்ம 5 கட்டா வலையில வந்த மீன்கள் எல்லாத்தையுமே ஐஸ் அறைக்குள்ள வச்சிருப்போம்ல, அந்த மீன்களுக்கெல்லாம் நம்ம ஐஸ் வந்து போட வேண்டியதாங்க. இப்போ கீழே ஃபுல்லாக மீன்களை அடிக்க வச்சிருக்காங்களா, இது எல்லாமே இன்னைக்கு வந்த மீன்களுங்க. நம்ம இந்த மீன்களை தான் அறைக்குள்ளே வச்சு நம்ம ஐஸ் வந்து போட போகிறோம். நம்ம கடலுக்கு கொண்டு வந்த ஐஸ் வந்து நல்லா உருகி கட்டியாக இருக்குங்க. நம்ம கட்டியாக மீன் மேலே போட்டோம் அப்படின்னா ஒழுங்காக படாது. அதனால் அந்த ஐஸை நல்லா நொறுக்கி தூள் தூளாக ஆக்கி தான் நம்ம மீன்கள் மேலே வந்து போடுவோம். நம்ம மீன்களுக்கு எப்படி ஐஸ் போடுவோம் அப்படின்னா, நம்ம போட்டில் வந்து நிறைய அறை இருக்குல்ல, அது ஒரு அறையில் ஃபஸ்ட்டு கீழே வந்து நல்லா நொறுக்குன அந்த ஐஸை வந்து தட்டிடுவாங்க. தட்டி அதுக்கப்புறம் மீன்களை வந்து லைனாக அடுக்கி வச்சுட்டு அப்புறம் அந்த மீனுக்கு மேலே மறுபடியும் ஐஸை வந்து போடுவோம். இப்படி ஒவ்வொரு அறையிலையுமே 3 அடுக்கு 4 அடுக்கு வர மீன்களை அடுக்கி ஐஸ் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி மீன்களுக்கு ஐஸ் வைக்கிறது, அப்புறம் கடலில் வந்து சமையல் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேசாமல் வீடியோ போட்டுட்ருக்கோம். டே 1லேருந்து நம்ம பேசாத வீடியோ போட்டுட்ருக்கோம், பேசுகிற வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் டீட்டெயிலாக இந்த மாதிரி விஷயம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள்.
இப்போ மொதல் நாள் கடலில் வலை விட்டு வலை எல்லாமே பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 300 சூற மீன் வந்து கிடச்சிருக்கும். ஒவ்வொரு சூற மீனுமே 4 கிலோ சைஸில் உள்ள சூற மீன் தான் கிடச்சிருக்கு. அப்புறம் நைட்டு வந்து ஒரு பெரிய கோலா மீன் ஒன்று நம்ம வலையில மாட்டுச்சு, ஒரு பெரிய திருக்க மீன் ஒன்று நம்ம வலையில வந்துருச்சு. அப்புறம் ஆங்கிலத்தில் மகி மகி மீன் சொல்லுவாங்கல்ல, அவுல்ஸ், அது ஒரு 4-5 இந்த மாதிரி நம்ம வலையில வந்து மாட்டுச்சுங்க. எல்லா வகையான மீனுமே இன்னைக்கு நம்ம வலையில வந்துருச்சு. இப்போ ஆட்கள் எல்லாமே முன்னாடி வலை வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வலை விடுறதுக்கான இடத்த நோக்கி தாங்க போயிட்டு இருக்கோம். எப்பவுமே போட்டில் காலையில் சாப்பாடு வந்து கஞ்சி தாங்க. கஞ்சிக்கு வந்து சுக்கா, இந்த மாதிரி மீன் சுக்கா வந்து வச்சு சாப்பிடுவோம்.
இதுதாங்க இன்னைக்கு காலையில் சாப்பாடு. மொதல் நாள் காலையில் சாப்பாடு கஞ்சி. ஆல்ரெடி நம்ம ஆட்கள் எல்லாமே கஞ்சி குடிச்சிருக்காங்க. அப்புறம் சுக்கா, சூர மீன் சுக்கா.
நம்மளுமே இந்த காலைல சாப்பாடு சாப்பிட வேண்டியதாங்க. சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ரெண்டாவது நாள் கடலில் வலை விட்டு அதில் என்னென்ன மீன்கள்லாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த எபிசோடில் காட்டுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புது அனுபவமாக இருந்திருக்கும். இன்னும் உங்களுக்கு நிறைய டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த இன்னொரு வீடியோக்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். பாய் ஃபேமிலிஸ்.